இந்த மகாபாரத கதையை நீங்கள் ஆழமாக படிக்க படிக்க கேட்க கேட்க பல கதைகள் கிளைக்கதைகள் வந்துட்டே இருக்கும். அது ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாகவும் இருக்கும். சில இடங்கள்ல நமக்கு தோணும், கிருஷ்ணருக்கு இதை தெரிஞ்சும் ஏன் இதை தடுக்கலை, இதை நிறுத்தலை அப்படின்னு. காரண காரியம் இல்லாமல் இங்கே எதுவும் நடக்கிறது இல்லை தானே. அப்படித்தான் எனக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருந்துச்சு. அபிமன்யு சிறந்த வீரன், அவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான இறப்பு வந்திருக்கவே கூடாது. இது நடக்கும்னு தெரிஞ்சும் நடந்தா அர்ஜுனன் எப்படிப்பட்டவனா மாறுவான்னு தெரிஞ்சிருந்தும் கிருஷ்ணன் ஏன் இந்த நிகழ்வை தடுக்கல? ஜெயத்ரதன் குன்றிலிருந்து வெளிப்பட சூரியனை மறைச்ச மாதிரி அபிமன்யுவையும் ஏதாவது செஞ்சு காப்பாத்திருக்கலாமே அப்படின்னு எனக்குள்ளேயும் ஒரு கேள்வி. அதற்கான விடையை தேடும் போதுதான் இந்த கதையை நான் படித்தேன். அதை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். அபிமன்யுவின் இறப்புக்கான காரணத்தை தெரிஞ்சுக்க இந்த கதையை முழுசா கேளுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். அபிமன்யு அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனின் தங்கையான சுபத்திரைக்கும் பிறந்த மகன். தாயின் கருவில் இருக்கும் போதே போர் வியூகங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட மாவீரன். அபிமன்யுவிற்கு தாய் சுபத்திரையை காட்டிலும் திரௌபதி மேல அதிக பாசம் இருந்தது. அதனாலேயே திரௌபதியின் சபதத்தை நிறைவேற்றுறதுக்காக திருமணம் முடிஞ்ச சில நாட்கள்லேயே போருக்கு கிளம்பிட்டான் தன்னோட பதினாறு வயதுல. குருக்ஷேத்திர போர்ல கௌரவர்கள் பக்கம் எத்தனையோ பெரிய பெரிய வீரர்கள் இருந்தாங்க. ஆனா யாருக்குமே அசராம தனியால நின்னு போர் செஞ்சான். இவனோட இந்த அசுர ஆற்றலை பார்த்து பீஷ்மர், துரோணர், கர்ணன், துரியோதனன் உட்பட எல்லாரும் நடுநடுங்கினாங்க. இப்படி எல்லாரையும் கதிகலங்க செய்த அபிமன்யுவுக்கு சக்கர வியூகத்துல இருந்து வெளியே வர்ற வழி மட்டும் தெரியல. அபிமன்யுவோட மரணம் கர்ணன் கையால தான் நடக்கும்னு தெரிஞ்சும் அதை தடுக்க கிருஷ்ணர் முன் வரல. ஏன் தடுக்கல? அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. அபிமன்யு சந்திரதேவன் மகன் வர்ஷாவோட அவதாரம். சந்திர வம்சம் அவரோட மகனான போதா கிட்ட இருந்து தொடங்குச்சு. அவர்களோட வழியில வந்த சந்தனு மகாராஜா சத்தியவதிங்கிற ஒரு மீனவ பெண் மேல காதல் வயப்பட்டு அவளை திருமணம் செய்ய நினைக்கிறாரு. இதை சத்தியவதி அப்பா கிட்ட சொல்லும் போது அவர் மகாராஜாவுக்கு ஒரு நிபந்தனையின் பேர்ல சத்தியவதியை மணமுடிச்சு தர்றதா சொல்றாரு. அது என்ன நிபந்தனைன்னா, சத்தியவதிக்கு பிறக்கும் குழந்தைகளே அரசாட்சி பொறுப்புல இருக்கணும். அப்படி தனக்கு வாக்கு கொடுத்தால் மட்டுமே சத்தியவதியை திருமணம் செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லவும் வேற வழியே இல்லாம சத்தியவதி மேல இருக்கிற ஆசையால அதுக்கு சம்மதம் சொல்றாரு சந்தனு மகாராஜா. ஆனா ஏற்கனவே சந்தனுவுக்கு திருமணமாகி ஒரு மகன் இருக்கிறான், தேவவிரதன். இந்த சமயத்துல சத்தியவதி சந்தனுவுக்கு இரண்டு மகன்கள் பிறக்கிறாங்க. பீஷ்மர் இளவரசனா இருக்கும்போது சத்தியவதியோட மகன்களை எப்படி இளவரசர்களா அறிவிக்கிறதுன்னு சந்தனு ஒரே குழப்பத்துல இருந்தாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட தேவவிரதன் தான் எந்த சூழ்நிலையிலும் ஹஸ்தினாபுரத்தோட ஆட்சி பொறுப்பை ஏத்துக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தாரு. தனக்கு பின்னால தன்னோட குழந்தைகளாலையும் எந்த பிரச்சனைகளும் வந்துடக்கூடாதுன்னு திருமணம் செஞ்சுக்காம பிரம்மச்சாரியாவே இருந்துட்டாரு.
ஆனா சத்தியவதிக்கு பிறந்த இரண்டு மகன்களுமே சின்ன வயசுலயே இறந்து போயிட்டாங்க. அந்த சமயத்துல அவங்க ரெண்டு பேருக்குமே வாரிசுகள் இல்லை. அதனால ஹஸ்தினாபுரத்தோட ஆட்சி பொறுப்பை ஏத்துக்க ஆள் இல்லை. வம்சம் தழைக்க வாரிசு வேணும்னு வேதவியாசர் மூலமா அம்பிகாவுக்கு திருதராஷ்டிரனும் அம்பாலிகாவுக்கு பாண்டுவும் பிறந்தாங்க. திருதராஷ்டிரன் ஹஸ்தினாபுரத்து ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிட்டதுனால சந்திரவம்சம் முடிஞ்சு போச்சு. இதே பீஷ்மரோ இல்ல அவருக்கு பிறந்த மகன்களோ ஆட்சிக்கு வந்திருந்தா சந்திரகுலம் தழைத்து வளர்ந்திருக்கும். ஆனா அதுதான் நடக்கலையே. சந்திரவம்சம் மறுபடியும் பூமியில வளரணும்னு கிருஷ்ணர் நினைச்சாரு. இதனால சந்திரதேவனோட மகன் பூமியில பிறக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. சந்திரதேவன் மகன் மேல அதிக பாசம் வச்சிருந்தாரு. அவருக்கு மகனை பிரிய மனசே இல்லை. அதே நேரத்துல கிருஷ்ணரோட கோரிக்கையும் மறுக்க முடியல. அதனால ஒரு நிபந்தனை வச்சாரு. தன்னோட மகனை பதினாறு ஆண்டுகள் மட்டும்தான் பிரிஞ்சிருக்க முடியும் அப்படின்னு. இந்த கோரிக்கையை கிருஷ்ணர் ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம்தான் சந்திரதேவனோட மகன் அபிமன்யுவா பூமியில பதினாறு ஆண்டுகள் வாழ்ந்தான். அபிமன்யு சுபத்திரையோட கருவுல உதிச்சான். அர்ஜுனனுக்கு சக்கரவியூகம் அத்துப்படி. ஒரு நாள் கருவுற்றிருந்த மனைவி சுபத்திரை கிட்ட சக்கரவியூகத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தான் அர்ஜுனன். சக்கரவியூகத்துக்குள்ள எப்படி நுழையணும்னு சொன்னதை சுபத்திரை கேட்டா. ஆனா எப்படி வெளியே வர்றதுன்னு சொல்ல ஆரம்பிக்கும் போதே சுபத்திரை தூங்கி போயிட்டா. இருந்தாலும் கருவில் இருந்த அபிமன்யு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தான். இதை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் சக்கரவியூகத்திலிருந்து வெளியே வர சூட்சுமத்தை அர்ஜுனன் சொல்ல விடாம தடுத்தாரு. தங்கை சுபத்திரை தூங்கிட்டா கர்ப்பிணியை தொந்தரவு செய்ய வேண்டாம்னு அவனை கூட்டிட்டும் போயிட்டாரு. சக்கரவியூகத்தை மட்டும் அபிமன்யு முழுசா கத்துக்கிட்டு இருந்தான்னா அவனை யாரு நினைச்சாலும் தடுத்து நிறுத்தி இருக்க முடியாது. அப்புறம் சந்திரதேவனுக்கு கொடுத்த வாக்கை எப்படி நிறைவேற்றுறது? இதுக்காகத்தான் அர்ஜுனனை வியூகத்தை பத்தி முழுசா சொல்ல விடாம தடுத்து நிறுத்திட்டாரு. சக்கரவியூகத்துல இருந்து வெளிவர தெரியாத அபிமன்யு நிராயுதபாணியா கொல்லப்பட்டான். அது மட்டும் இல்லாம இந்த போர்ல அபிமன்யு இறக்காம இருந்திருந்தா போர் நீண்ட காலம் தொடர்ந்து நடந்திருக்கும். கௌரவர்கள் பக்கம் நின்று போர் செஞ்சவங்க அத்தனை பேரும் ரத்த சொந்தங்கள்ங்கிறதுனால அர்ஜுனன் ஆரம்பத்துல இருந்தே போர்ல முழுசா பங்கு வகிக்கல. திரும்ப தாக்காம வர்ற ஆபத்துக்கிட்ட இருந்து மட்டும் படைகளை தற்காத்துட்டு இருந்தான். போர் முடியணும்னா கௌரவர்கள் அழிக்கப்பட வேண்டும், அவர்களோட படைகள் அழிக்கப்பட வேண்டும். அதை செய்யற வல்லமை அர்ஜுனன் ஒருத்தன்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. இவனோட மொத்த ஆற்றலும் வெளிப்படணும்னா அவன் உயிருக்குயிரான மகன் வதைக்கப்பட வேண்டும். அதனால தான் கிருஷ்ணர் அபிமன்யுவோட மரணத்தை தடுக்காம இருந்தாரு. அது வரைக்கும் ஏதோ பேருக்குன்னு சண்டை போட்டுட்டு இருந்த அர்ஜுனன் மகனின் மரணத்திற்கு பிறகு முழு ஆற்றலோடு முழு பலத்தோடு போர் செஞ்சு கௌரவ படைகளை துவம்சம் பண்ணினான். இந்த போர் முடிவுக்கு வர இந்த நிகழ்வு ஒரு திருப்பு முனையா இருந்துச்சு.
அபிமன்யு போருக்கு போகும்போது கருவுற்றிருந்தாள் உத்தரை. போரின் இறுதி நாள் பாண்டவர்களோட அத்துணை வாரிசுகளும் கொல்லப்பட்டாங்க. அபிமன்யுவுக்கும் உத்தரைக்கும் பிறந்த மகன் பரீட்சித். போருக்கு பிறகு யுதிஷ்டிரன் ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிறாரு. பாண்டவர்களோட காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பரீட்சித் ஹஸ்தினாபுரத்தோட ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிட்டான். சந்திர வம்சம் மறுபடியும் பூமியில உதயமாச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.